நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்றண்ணிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உண்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ध्यानम्। पद्मनाभप्रियां देवीं पद्माक्षीं पद्मवासिनीं पद्मवक्त्रां पद्महस्तां वन्दे पद्मामहर्निशम्। पूर्णेन्दुबिम्बवदनां रत्नाभरणभूषितां वरदाभयहस्ताभ्यां ध्यायेच्चन्द्रसहोदरीम्। इच्छारूपां भगवतः सच्चिदानन्दरूपिणीम् सर्वज्ञां सर्वजननीं विष्णुवक्षस्थलालयाम्।
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.